என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னுடைய குடும்பத்தில் ஒருவரை மரண படுக்கைக்கு அனுப்பக்கூடிய பெரும் துக்கமான செய்தியை சொல்ல வந்திருக்கின்றேன். என்ன தாயே, ஆடி பிறந்தால் எனக்கு வழி பிறக்கும் என்று சொல்லிவிட்ட நீ இப்பொழுது மரண படுக்கைக்கு ஒருவரை அனுப்புகிறேன் என்று சர்வசாதாரணமாக சொல்லுகின்றாயே, இதையெல்லாம் எப்படி நான் ஏற்றுக்கொள்ள முடியும்? நீ உண்மையில் தெய்வம்தானா என்று கேட்கின்ற என் பிள்ளைக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, ஆடி பிறந்தால் என்ன, ஆவணி பிறந்தால் என்ன, எது பிறந்தாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் உன் வீட்டில் அல்லவா இருக்கின்றார். என்ன நடந்தாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இவருக்கு அவரினுடைய எண்ணத்திற்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கத்தானே செய்யும். நான் அதனை ஒருபோதும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் இவர்கள் தானாகவே தேடிச் சென்று இழுத்து வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் நாம் செய்ய முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு என்றும் இருக்கின்ற இந்த தாயானவள் இந்த நாளில் இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு காரணம் வலுவானது. நான் சொன்ன பிறகு நீ இல்லை என்று மறுக்க முடியாது. அம்மா சொன்ன வார்த்தைகள் எத்தனை உண்மையானது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்வாய். என்னாலும் இந்த வராகி உன்னோடு உறுதுணையாக நின்று உனக்கு நல் விஷயங்களை எடுத்துச் சொல்லும் பொழுது அதனை ஏற்றுக்கொள்கின்ற என் பிள்ளை இது போன்ற ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதும் அதன் உண்மை நிலை என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் அர்த்தம் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை கடந்து வந்தது எல்லாமும் என்னவென்று நான் அறிவேன். என் பிள்ளை கடந்து வந்த கஷ்டங்கள் அத்தனையையும் நான் உணர்வேன். உனக்கு நடந்தது எல்லாமும் இனியும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரக்கூடாது என்பதனையும் நான் அறிவேன். நீ எந்த நிலையிலும் உன்னுடைய வேதனைகளை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் நீ ஒவ்வொரு நாளும் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை கடந்து வந்தாய் என்பதனையும் நான் நிச்சயமாக அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் எதை மாற்றும், எப்படி மாற்றும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
உன்னை தேடி தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனையையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நம்பிக்கை கொண்டு நாளைய வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கும் என்று நீ உறுதி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பிய எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுத்துவிடும். இந்த வாழ்க்கை நீ விரும்புகின்ற அத்தனை அற்புதங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தந்துவிடும். இனிமேலும் இதையெல்லாம் நீ உணரப்போகின்ற நேரம். இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் உனக்கு நான் மீண்டும் தெளிய வைக்கப் போகின்ற நேரம். அம்மா, நான் என்ன செய்தேன், ஏது செய்தேன் என்று நீ சொல்லும் பொழுது எனக்கே சில யோசனைகள் வருகின்றது. என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் நாம் இந்த இடத்தில் இப்படி ஒரு தவறை செய்யாமல் இருந்திருக்கலாம். நாம் இந்த இடத்தில் ஒரு நிமிடம் நின்று யோசித்து பார்த்து எதையும் செய்திருக்கலாம். இப்படியாக வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் சற்று யோசித்திருக்கலாமோ என்று என் குழந்தை நீ நினைப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னோடு எப்பொழுதுமே நான் வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் யோசிக்கிறாயோ, எந்த விஷயத்தை பற்றி எல்லாம் சிந்திக்கிறாயோ, அந்த விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக இனிமேல் கடந்து வரலாமல்லவா? ஒரு முறை தவறு செய்து விட்டாய், மீண்டும் ஒரு முறை அந்த தவறு நடக்காமல் உன்னால் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை தெளிவாக எடுத்துச் செல்ல முடியும் அல்லவா? அதனால் தான் அம்மா உன்னிடத்தில் உன்னுடைய கடந்து முடிந்த விஷயங்களை பற்றி மீண்டும் உனக்கு இப்பொழுது நினைவுபடுத்துகின்றேன். வாழ்க்கை ஒரே ஒரு முறை மட்டும்தான் என்பது நீ அறிந்த உண்மை. அதனால் இப்பொழுது கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ ஒருபோதும் விட்டு விடாதே. உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த விஷயங்களை நீ ஒருபோதும் தொலைத்தும் விடாதே. உன்னோடு எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் கை கொடுத்து உதவ உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் மரணப்படுக்கைக்கு யார் சென்றாலும் அது ஒரு நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் பட்ட அவமானங்களும் பட்ட கஷ்டங்களும் நம்மை அடுத்தது என்னவென்று வாழச் சொல்லும். ஆனால் ஒரு சிலர் எப்படிப்பட்டு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வார்கள் தெரியுமா? எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு அவமானப்பட்டாலும் மீண்டும் அதற்குள்ளேயே தான் சிக்கிவிட எண்ணுவார்கள். வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் இவர்களுக்கு என்னவென்று சரியாக புரிந்து விடாது.
இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா உண்மைகளும் என்னவென்று இவர்களுக்கு நிச்சயமாக தெரிய வராது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் மிகப்பெரிய போராட்ட களமாகத்தான் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் இன்னல்களையும் வேதனைகளையும் இழுத்து கொண்டு வந்த அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்கள் சிக்கிக்கொண்ட ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் தலையை கொடுத்து அவருக்காக இருக்கின்றவர்கள் மாட்டி முழிப்பார்கள். இப்படித்தான் இவர்களினுடைய செயல்பாடுகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. சரி, இதையாவது நாம் சமாளித்து வந்து விடலாம். இது போன்ற எண்ணங்களோடு இருப்பவர்களை கூட நாம் கரை சேர்த்து விடலாம். எப்பொழுதாவது இவர்கள் திருந்திவிட வேண்டிய கட்டாயம் வரும். அப்பொழுது இவர்கள் நிச்சயமாக திருந்துவார்கள். அப்படி இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கை அதை அவர்கள்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நாம் விட்டு விடலாம். ஆனால் இவர்கள் கூட சற்று சுறுசுறுப்பானவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எப்படியாவது அவர்கள் ஏதாவது ஒரு வகையில் இன்னொருவர் தலையில் போட்டாவது மேலேறி வந்து விடுவார்கள். ஆனால் இன்னும் ஒருவர் உன் குடும்பத்தில் இருக்கின்றார். அவர் எப்படிப்பட்ட எண்ணத்தில் இருக்கிறார் தெரியுமா? என் குழந்தையே, வாழ்க்கையில் நடந்து முடிந்த ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டு எப்பொழுதும் வேதனைப்பட்டு கொண்டும் துன்பப்பட்டு கொண்டும் எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்த விடாமலும் சோகமான முகத்தோடு சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார். எந்த நிலையிலும் தனக்கு வருகின்ற சந்தோஷத்தை பெற முடியாமல் இவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒருவரை உன் இல்லத்திற்குள் நாம் எப்படி கையாள வேண்டும் தெரியுமா? வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று அவர்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்களை சுற்றி நடப்பதை எதையுமே அவர்கள் உணர முடியாது இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு நடப்பதை கூட அவர்களால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் இந்த வாழ்க்கை இவர்களுக்கு எதை செய்தும் எந்த பலனும் இல்லை அல்லவா? இதற்கு மேலும் இவர்களுக்கு என்ன நடந்தும் அதனாலும் எந்த நன்மைகளும் இல்லை அல்லவா? என் குழந்தையே, நடப்பதை எல்லாம் நாம் உணரத்தான் யோசிக்கின்றோம். அதே நேரத்தில் நமக்கு இந்த வாழ்க்கையில் இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நாம் நினைப்பது தவறல்லவா? எதையுமே எதிர்கொள்கின்ற வேகம் வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற துணிவு ஒருவருக்கு வேண்டும். ஆனால் இங்கு நடப்பதை எல்லாம் பார்த்தால் இவர்களுக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதையெல்லாம் எதிர்கொள்கின்ற துணிச்சல் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை சுற்றி சுற்றி வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் எப்பொழுதுமே பார்த்து இந்த வாழ்க்கையில் தனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற மனதைரியம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அவர்களுக்கு எதை கொடுத்தாலும் எதை நடத்தினாலும் என்ன பலன் இருக்கின்றது? சரி, இதற்காகவெல்லாம் ஒருவரின் உயிரை பறிக்க முடியுமா என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, இதற்காக அல்ல. இதை உன் தாயானவள் செய்ய போவதும் அல்ல. அவர்களாகவே அவர்களுக்கு தேடிக்கொள்கிறார்கள் என்றுதான் சொல்கின்றேன். முன்பெல்லாம் இருக்கின்ற பிள்ளைகளை நான் பார்த்திருக்கின்றேன். அவர்கள் எப்படி தெரியுமா? தன் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், தான் நினைத்தது நடக்காமலே போனாலும் ஒருபோதும் வயிற்றுக்கு அவர்கள் எதிரியாக மாட்டார்கள். பசிக்கின்ற நேரத்தில் அவர்கள் உணவை உட்கொண்டு விடுவார்கள். அதன் பிறகு அந்த பிரச்சனையை தைரியமாக எதிர்கொள்வார்கள். தெம்பாக அதனை என்னவென்று பார்க்க நினைப்பார்கள். ஆனால் இன்றிருக்கின்ற குழந்தைகள் எதற்கெடுத்தாலும் உணவின் மீதுதான் தன்னுடைய கோபத்தை காட்டுகிறார்கள். தனக்கிருக்கின்ற வெறுப்பை அந்த உணவின் மீதுதான் காட்டுகின்றார்கள். அது மட்டுமா? இதனால் தன் உடலுக்கு என்னென்ன நடக்கிறது, எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது என்பதனை உணராமல் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று எந்த ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்று இவர்கள் வருந்துகிறார்களோ, இன்று எந்த ஒரு விஷயம் இவர்கள் வாழ்க்கையை மாற்றவில்லை என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ, நாளை அந்த விஷயம் நல்லபடியாக நடந்துவிடும். ஆனால் இவர்கள் இதை எதிர்கொள்ள முடியாமல் இன்று பட்ட வேதனைகள் ஒவ்வொன்றும் அவர்கள் உடல்நிலையில் ஏற்படுத்துகின்ற இந்த மாற்றங்களினால் நிச்சயமாக இவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய வேதனை வரும். உடலளவில் பல நோய்கள் வரும். மனதளவில் நிச்சயமாக பல வேதனைகள் அவர்களுக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். மனநோய் ஒன்று பொல்லாதது. இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் யாராலும் எதிர்கொள்ள முடியாதது. நாம் ஒரு பிரச்சனைகளுக்குள்ளேயே சிக்கி இருப்பதை விட அதை விட்டு வெளியே வர வேண்டும். இதை நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய காரணம் என்ன தெரியுமா? உன் வீட்டில் ஒருவர் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கின்றார். வெளியில் சொல்லவே முடியாத பல பிரச்சனைகளோடு சுற்றி திரிகின்றார். யாரொருவர் சரியானபடி உணவு எடுத்து கொள்ளாமல் எப்பொழுதும் ஏதாவது ஒரு சிந்தனையில் இருந்து கொண்டு சரியானபடி எல்லோரிடமும் பேசாமல் இருக்கின்றார்களோ அவர்கள்தான் நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் செய்கிறார் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த நேரத்தில் அவருக்கு எப்படிப்பட்ட ஆறுதல் தேவை என்பதனை நீ சரியாக கொடுக்க தயாராகிவிட வேண்டும். யாரையும் நாம் இழந்துவிடக்கூடாது. இவர்கள் இது போன்ற ஒரு நிலைக்கு செல்வதற்கு முன்பாக இவர்கள் வாழ்க்கையை நீ காப்பாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் என் பிள்ளை, இனிமேல் எதற்கும் நீ கலங்காமல் இரு. உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்குரிய மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து நடந்து கொள். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து இந்த சூழ்நிலைகள் உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு தெளிவோடு இருந்துவிட்டால் அது போதும். என்றும் உன் தாயானவள் உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து நிற்பேன். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனையை உன்னால் தீர்த்து விட முடியும் எனும் பொழுது அதை முதலில் நான் உனக்கு எச்சரிக்கையாக சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? ஏனென்றால் நான் அவர்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பை விட நீ அவர்களின் மீது அதிகமான அன்பு வைத்திருக்கிறாய் என்பதுதானே உண்மை. அதை நான் உனக்கு சொல்லிவிட்டால் என்னுடைய மனதும் திருப்தி அடைந்துவிடும். நீ இதிலிருந்து அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்க வேண்டும். பல தோல்விகள் வரத்தான் செய்யும். அதையே எண்ணி வருந்திக் கொண்டு அதையே நினைத்து உடலை வருத்தி கொண்டிருப்பது நியாயமாகுமா? அதனால் இவர்களுக்கு இதையெல்லாம் என்னவென்று நீ சொல்லி புரிய வைத்து விட்டாயானால் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இனி என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை அவர்களே தானாக புரிந்து கொள்வார்கள். தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இவர்கள் உணர்ந்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அற்புதங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அம்மா எப்பொழுதும் யாருடைய உயிரையும் பறிப்பதற்காக இங்கு வருவதில்லை. எல்லோரையும் காத்து நிற்பவள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற இவரையும் நீ காப்பாற்ற வேண்டும் என்று தான் சொல்கின்றேன். என் குழந்தையே, ஒரு விதமான மன உளைச்சலில் இருக்கின்றவர்கள் தனக்கு என்ன பிரச்சனை என்றே வெளியில் சொல்ல முடியாமல் இருப்பார்கள். தனக்கு எப்படிப்பட்ட ஆறுதல் தேவைப்படுகிறது என்று கூட தெரியாமல் தவறான பாதையில் சென்று விடுவார்கள். அதனால் இது போன்றவர்களிடத்தில் நீ கவனமாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக மிகுதியான அளவில் மீட்டெடுக்கப்படும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி எந்த சூழ்நிலையையும் நீ விட்டு விடாதே. எந்த நிலையையும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விடாதே. எப்பொழுதும் உனக்கு இந்த வராகி நான் துணை இருக்கிறேன் என்பது மட்டும் நினைவில் இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.